மாநகராட்சி குப்பை சேகரிக்கும் வாகனத்தில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் குப்பை சேகரிக்கும் டாடா ஏஸ் வாகனத்தை பிரச்சார வாகனமாக பயன்படுத்தி திமுக வேட்பாளர் சிறுவேடல் செல்வத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம். மாநகராட்சி வாகனத்தை கட்சி பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதால் சமூக ஆர்வலர்கள் கொந்தளிப்பு. தமிழகம் முழுவதும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தலானது நடைபெற உள்ளது. இதற்காக இந்தியா கூட்டணியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவிற்கு ஒதுக்கப்பட்டு அதன் வேட்பாளராக எம்பியாக இருந்த சிறுவேடல் செல்வம் மீண்டும் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டு போட்டியிடுகிறார். இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரமானது சூடுபிடித்துள்ள நிலையில் சிறுவேடல் செல்வத்திற்கு பரப்புரை மேற்கொள்ள வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் குப்பை சேகரம் செய்யும் ஒப்பந்த பணியை திமுகவின் மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன் எடுத்துள்ள நிலையில் காஞ்சிபுரம் மாநகரம் முழுவதும் பரப்புரை மேற்கொள்வதற்காக பகுதிகளில் தூய்மை பணி மேற்கொள்ள பயன்படுத்தப்படும் டாடா ஏஸ் வாகனத்தை மாநகர பகுதிகளில் பரப்புரை மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டு வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் தூய்மை பணி சேகரிக்க ஒப்பந்தம் எடுத்திருந்தாலும் மாநகராட்சி பெயர் பதித்து வாகனத்தை அரசியல் கட்சியினர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவதற்கு சமூக ஆர்வலர்கள் மத்தியிலே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த மண்ணின் மைந்தர் தொடர்ந்து நாடாளுமன்றத்திற்கு சென்று நமது தொகுதி மக்களின் குரலாக விளங்கி வரும் அண்ணன் சிறு
வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து எறிந்து விடாதீர்கள். ஆசிபா போன்ற ஏழை குழந்தைகளை நினைத்து பாருங்கள். டெல்லியிலே போராட்டத்திற்கு வர வேண்டிய நிதி தராமல் ஏமாற்றும் மோடியின் வக்கிரமத்தை நினைத்து பார்த்து உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி, அடுத்ததாக தலைமை கழகத்தின் ஆற்றல் கழக சொற்பொழிவாளர் அன்பு.
அவங்களுக்கு பரிசாக கொடுப்பார்கள். இந்த முட்டை எவ்வளவு தெரியுமா? அந்த முட்டை ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாலுல ரெண்டு ரூபாய் ஐம்பது காசு, நீங்க ஆறு ரூபாய். அந்த முட்டையெல்லாம் பிஜேபிக்கு பரிசாக கொடுக்க போகிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். எங்களுடைய தாயினுடைய இல்லத்தரசனுடைய வயிற்றிலே உதித்தவர்.
உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி உதயநிதி உதயநிதி. கலைஞரவர் பேரனவன், தளபதியின் தனையனவன், கலைஞரவர் பேரனவன், தளபதியின்.